வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வெற்றி பயணம் ஆஃபிஷியல். உங்கள் வெற்றிக்கும் பக்திக்கும் துணை நிற்கும் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணுங்க. லைக், ஷேர் பண்ண மறக்காதீங்க. கதை தொடக்கம். திருப்பரங்குன்றம் முருகனின் 6 படைவீதிகளில் முதல் இடம். அங்கே தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனின் கருணையை நாடுகிறார்கள். சந்நிதி முழுவதும் மணி ஓசை, வேல் ஒளி, பக்தர்களின் அரோகரா என்று முழக்கம். அந்தக் காலத்தில் முருகனின் கருணையை பாடல்களால் பரப்பியவர் திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர். அவர் எங்க சென்றாலும் முருகனைப் புகழ்ந்து பாடுவார். முருகனின் அன்பையும் அருளையும் வீரத்தையும் பாடல்களில் எடுத்துரைப்பார். ஆனால் ஒரு நாள் ஒரு விசித்திர சம்பவம் நடந்தது. அதுதான் இன்றைய கதை. சிறுவனின் அழுகை. மாலை நேரம். சூரியன் மறைந்து கோயிலில் தீபம் ஏற்றப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சிறுவன் சந்நிதி முன்பு நின்று கொண்டே அழுது கொண்டிருந்தான். முருகா, என் தாயை காப்பாற்று. அவள் படுக்கையிலேயே இருக்கிறாள். யாரும் குணப்படுத்த முடியல. முருகா, நீ மட்டும் காப்பாற்ற முடியும். அவன் குரல் புலம்பலாக இருந்தது. அதைக் கேட்ட பக்தர்களும் மனம் உருகினார்கள். அந்தச் சிறுவனை பார்த்து அங்கே வந்திருந்த அருணகிரிநாதர் அருகே சென்று கேட்டார். மகனே, உன் தாய் எதற்காக இப்படி வாடுகிறாள்? சிறுவன் கண்ணீருடன் சொன்னான். சுவாமி, ஒருநாள் கோபத்தில் என் அம்மா முருகனைத் திட்டிவிட்டாள். அதற்குப் பிறகு அவள் படுக்கையிலேயே இருக்கிறாள். எத்தனை வைத்தியம்னு பார்த்தோம், எந்தப் பயனும் இல்லை. எங்க கிராமத்துல எல்லோரும் சொல்றாங்க முருகன் சாபம் தட்டிச்சுட்டிருக்குடோட். அந்த வார்த்தை அருணகிரிநாதரின் மனதை துளைத்தது. அருணகிரிநாதரின் மனக்கலக்கம். அருணகிரிநாதர் சிந்தித்தார். முருகன் கருணை கடல். அவன் பிள்ளைகளை காப்பவன். அறியாமல் செய்த தவறுக்கு அவன் இப்படிச் சாபம் கொடுப்பானா? இது அவன் இயல்பா? அவரின் உள்ளத்தில் சந்தேகம் எழுந்தது. ஆனால் அடுத்த நொடியே அவர் அந்த எண்ணத்தை விரட்டினார். இல்லை, முருகன் எப்போதுமே கருணை மிகுந்தவன். அவனிடம் யாராவது தாழ்மையோடு மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னித்து அருளுவான். இந்தச் சிறுவனின் தாயையும் அவன் காப்பாற்றுவான். திருப்புகழ் பாடல் பரிகாரம். அந்த நம்பிக்கையோடு அருணகிரிநாதர் அங்கேயே கண்களை மூடி மனமாற பாடத் தொடங்கினார். முத்தாய் தரு பாத்தி தந்தாய் பரமன், சொத்தாய் பிறந்தாய் குகன், செத்தாய்ப் பிறந்தேன் உயிர்த்தாய் தருவாய், சிறகால் வருவாய் முருகா. அவர் கண்ணீரோடு பாடினார். ஒவ்வொரு வார்த்தையும் முருகனின் கருணையை அழைக்கும் விதமாக இருந்தது. பக்தர்கள் அனைவரும் அந்தப் பாடலைக் கேட்டுக்கொண்டே கண்ணீர் விட்டனர். சந்நிதி முழுவதும் அதிசய சக்தி பரவியது.
அதிசயம். அந்த நேரத்தில் முருகனின் சந்நிதியில் உள்ள வேல் ஒளிர்ந்தது. மணி ஓசை தானாக முழங்கியது. முருகனின் அருள் அந்த இடம் முழுவதும் பூரித்தது. அதே சமயம் அந்தச் சிறுவனின் வீட்டில் படுக்கையிலிருந்த தாயின் உடல் நடுங்கியது. அவள் கண்கள் திறந்தன. மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். அவள் வாயில் இருந்து முதல் வார்த்தை, முருகா! அவள் உயிர் முழுவதும் புதிதாய் வந்தது போல இருந்தது. தாயின் உணர்ச்சி. அந்தத் தாய் சந்நிதிக்கு வந்தவுடன் அருணகிரிநாதரின் காலில் விழுந்து அழுதாள். சுவாமி, நான் அறியாமையால் முருகனைத் திட்டிவிட்டேன். அந்தத் தவறுக்கு தண்டனை அனுபவித்தேன். ஆனால் உங்கள் பாடலால்தான் நான் மீண்டும் உயிர் பெற்றேன். நீங்கள்தான் உண்மையான முருகன் பக்தர். அருணகிரிநாதர் அவளை எழுப்பி மெதுவாகச் சொன்னார். இது என் பாடலின் சக்தி இல்லை அம்மா. இது முருகனின் அருள். நான் ஒரு கருவி மட்டுமே. அவன் கருணையே உன்னை மீண்டும் உயிர்ப்பித்தது. பக்தர்களின் பரவசம். அந்தக் காட்சியைக் கண்ட பக்தர்கள் அனைவரும் கூச்சலிட்டனர். அரோகரா முருகா! அருணகிரிநாதரை வாழ்க! அந்த நாளிலிருந்து அந்தப் பகுதியில் முருகனின் அருள் இன்னும் வலுவாகப் பரவியது. மக்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் மனமாறி முருகனை நாடினால் அவர் மன்னிப்பார் என்பதை உணர்ந்தனர். அருணகிரிநாதரின் சிந்தனை. அந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு அருணகிரிநாதர் தனக்குள் சிந்தித்தார். மனிதன் எப்போதும் தவறுகள் செய்யும். ஆனால் தவறை உணர்ந்து மனமாறி அருள் கேட்டால் முருகன் எப்போதும் மன்னித்து அருளுவான். அதனால்தான் அவனை கருணை கடல் என்பார்கள். அவர் மேலும் பல திருப்புகழ் பாடல்களை முருகனுக்காக இயற்றினார். சஸ்பென்ஸ் முறை. இக்கதையின் சஸ்பென்ஸ் என்ன தெரியுமா? அந்த தாய் முன்னொரு ஜென்மத்தில் முருகனின் பக்தை திட்டியிருந்தாள். அந்தக் கர்மம் இந்த ஜென்மத்திலும் வந்தது. ஆனால் அருணகிரிநாதரின் பக்திப் பாடல் அந்தக் கர்மத்தை உடைத்தது. இதுதான் பக்தியின் அற்புத சக்தி. கதை முடிவு. அந்தச் சிறுவனும் அவன் தாயும் அவர்களின் குடும்பமும் முருகனின் அடியார்களாக வாழ்ந்தனர். அவர்கள் தினமும் சந்நிதிக்கு வந்து முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டனர். அந்தக் கிராமத்தில் இன்று வரை இந்தக் கதை பேசப்படுகிறது. அருணகிரிநாதரின் பாடல் ஒரு உயிரையே காப்பாற்றியது என்று.
Open book, moral of the story.
பக்தியுடன் பாடப்படும் ஒரு பாடல் ஒரு உயிரைக் கூட காப்பாற்றும் சக்தி உடையது. முருகன் ஒருபோதும் தனது பக்தர்களை விட்டு விடமாட்டார். தவறு செய்தாலும் மனமாறி வேண்டினால் கருணை கடலான முருகன் மன்னித்து அருளுவார். பக்தியின் சக்தி கர்மத்தையும் உடைத்துவிடும். அவுட்ரோ சேனல் முடிவு. இதுதான் இன்றைய டே 28 முருகன் கதை, அருணகிரிநாதரின் பரிகாரம். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி தினமும் வரும் பக்தி, வெற்றி, ஊக்கம் தரும் கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி பயணம்.